Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா,
இதுவரைக்கும் Tnpsc தேர்வுகளில் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி கேட்கப்பட்ட வினா விடைகளை தாங்க பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ஆர்டி பானர்ஜி என்பவரால் 1922இல் கண்டறியப்பட்ட நகரம் எது?
விடை மொஹஞ்சதாரோ. இரண்டாவது கேள்வி, எந்த கூற்று தவறானது? சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். இந்த கூற்று சரியானது. அடுத்து, சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் வளர்ந்தது. இதுவும் சரியான கூற்று. நெக்ஸ்ட்டு, ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இதுவும் சரியான கூற்றுங்க. அடுத்து, சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது. ஆப்ஷன் டி தாங்க தவறான கூற்று. மூன்றாவது கேள்வி, 1857இல் ஹரப்பா தொல்பொருள் சிதலமடைய காரணம் என்ன? விடை, ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. நான்காவது கேள்வி, சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆர்இ மார்டிமர் வீலர். ஐந்தாவது கேள்வி, சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரியது? விடை மொஹஞ்சதாரோ. சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரியது மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இடிகாட்டு மேடு. ஆறாவது கேள்வி, பின்வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? விடை மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். இது சிந்து நதியில் அமைஞ்சிருக்குங்க. ஹரப்பா ராவி நதியில் அமைஞ்சிருக்கு. லோத்தல் குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் ராஜஸ்தான் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஏழாவது கேள்வி, சிந்து சமவெளி எழுத்துமுறை என்பது? விடை வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. ஏழாவது கேள்வி, இந்திய துணைக்கண்டத்தின் புதிய கற்காலத்தின் காலம் எது? விடை கிமு 4000-இலிருந்து 1800 வரை. எட்டாவது கேள்வி, ஹரப்பா நாகரிக காலத்தின் முக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம்? விடை லோத்தல். ஹரப்பா நாகரிக காலத்தின் முக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் லோத்தல். ஒன்பதாவது கேள்வி, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகள் சிந்து நதிநீர் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட ஆண்டு டேஷ் ஆகும். விடை செப்டம்பர் 1960.
10வது கேள்வி, கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? விடை லோத்தல். கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா லோத்தல். 11வது கேள்வி, அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடங்களை பொறுத்துக. சிந்து, கோட் டிஜி, ராஜஸ்தான், காளிபங்கன், பஞ்சாப், ரூபார், ஹரியானா, பனவாலி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. 12வது கேள்வி, மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள்? விடை இடிகாட்டு மேடு. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 13வது கேள்வி, சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 1921. 14வது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானவை எது? முதல் கூற்று பாருங்க. சிந்து பகுதி மக்கள் நில அளவை மற்றும் வரைகணிதம் பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். இது சரியான கூற்று. ரெண்டாவது கூற்று பாருங்க. சிந்து பகுதி மக்களுக்கு வானியல் அறிவு இருந்தது. இதுவும் சரியான கூற்று. மூன்றாவது கூற்று, தாவர இயல் அம்சங்களை பற்றி சிந்து மக்களுக்கு நன்கு தெரிந்திருந்தது. இந்த கூற்று தாங்க தவறானது. அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான விடை. அடுத்து 15வது கேள்வி, ஹரப்பா நாகரிக காலத்தில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தியில் பிரத்யேக இடத்தை வகிக்கும் பகுதி எது? விடை சன்குதாரோ. கைவினைப் பொருட்கள் உற்பத்தியில் பிரத்யேக இடத்தை பெற்றுள்ள ஹரப்பா பகுதி எதுனா சன்குதாரோ. 16வது கேள்வி, கீழ்கண்ட காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் வளர்ந்தது? விடை செம்புக்காலம். சிந்து சமவெளி நாகரிகம் வெண்கல காலம் அல்லது செம்புக்காலம் அப்படின்னு சொல்லுவோம். 17வது கேள்வி, எந்த ஹரப்பா இடத்தில் அரிசி சாகுபடி மக்களால் செய்யப்பட்டது? விடை லோத்தல். 18வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிக படிப்பை பற்றி சம்பந்தப்பட்டுள்ள அறிஞர்? விடை சர் மார்டிமர் வீலர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க. 19வது கேள்வி, லோத்தல் எங்கே உள்ளது? விடை குஜராத். 20வது கேள்வி, ஹரப்பாவில் கிடைத்திட்ட முத்திரைகள் செய்யப்பட்டுள்ள பொருள்? விடை செம்பு. செம்பினால் செய்யப்பட்ட முத்திரைகள் ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்டன. 21வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகம் தனிப்பெரும் ஆற்றல் பெற்ற துறை எது? விடை நகரத்திட்டம். சிந்து சமவெளி நாகரிகம் தனிப்பெரும் ஆற்றல் பெற்ற துறை நகரத்திட்டம். 22வது கேள்வி, சிந்து சமவெளி மக்களுக்கு தெரிந்திராத உலோகம் என்ன என்பதை குறிப்பிடுக. விடை இரும்பு.
23வது கேள்வி, சிந்து சமவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பை கொண்டது? விடை 200. மொஹஞ்சதாரோ 200 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது. 24வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம்? விடை கோட்டையின் வடக்கு பகுதி. 25வது கேள்வி, பின்வருவனவற்றுள் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படுபவை எவை? விடை ஆற்றுச் சமவெளி. சிந்து சமவெளி நாகரிகம் பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். 26வது கேள்வி, ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? விடை இரும்பு மற்றும் தகரம். ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத உலோகம் இரும்பு மற்றும் தகரம். 27வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிக காலத்தின் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கெங்கு காண கிடைத்தன? விடை ரோத்தல். 28வது கேள்வி, கீழ்கண்ட கருத்துகளில் சரியானதை சுட்டிக்காட்டுக. விடை சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, கூற்று மற்றும் காரணம் கொடுத்துருக்காங்க. முதல்ல கூற்று பார்த்தெல்லாம், ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர். காரணம் பாருங்க, ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர். இதற்கான விடை கூற்று தவறுங்க, காரணம் சரியானது. 31வது கேள்வி, புதிய கற்கால மனிதன் எந்த வகையான பாறைகளில் தங்கள் குடியேற்றத்தை நிறுவினான்? விடை கிரானைட் பாறை. 32வது கேள்வி, மேல்கங்கை பள்ளத்தாக்கு மற்றும் இந்து கங்கை சமவெளியில் முதன் முதலாக இரும்பு 800 BCயில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்பு கலாச்சாரம் கீழ்காணும் எதனோடு சம்பந்தமுடையது? விடை சாம்பல் வண்ணம் வர்ணம் பூசிய பாண்டம். 33வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம்? விடை கோட்டையின் வடக்கு பகுதி. 34வது கேள்வி, மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? விடை மென்கற்கள். 35வது கேள்வி, மொஹஞ்சதாரோவில் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஷ் அடி ஆகும். விடை 150 அடி. அதோட பரப்பளவு 200 ஹெக்டேர். 36வது கேள்வி, மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை லர்கானா.
37வது கேள்வி, எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிக காலத்தில் கருதப்பட்டது? விடை அரச மரம். 38வது கேள்வி, எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தை உருவாக்கியது? விடை ஆரியன் அல்லாதார். சிந்துவெளி நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரியர் அல்லாதவர்கள். 39வது கேள்வி, சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த அளவு எடை? விடை 0.875. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Shaba LearnBuzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.